வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். லைவ் ரொம்ப நாளா போடாம இருக்குதுன்னு சொல்லி லைவ் போட சொல்லி காமிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, வாரம் வாரம் போட்டு தான் இருக்கிறோம். நோட்டிபிகேஷன் போகாத ப்ராப்ளமா இருந்தாலும் இருக்கலாம். இன்னைக்கு வந்து லைவ்ல அப்படியே பார்த்துருவோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற சந்தை, திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில இந்த குன்னத்தூருங்கிற ஏரியா நான் அமைஞ்சிருக்கு. இங்க பால் குட்டிகள் அது போக பார்த்தீங்கன்னா பெரிய தரத்தில் இருக்கிற ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள், வளர்ப்புக்கான ஆடுகள்னு விதவிதமாக வந்துகிட்டு இருக்கும். இந்த பதிவில் நம்ம பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா கொளப்பலூர் ஏரியால இருந்து வந்திருக்கிற நம்ம வெங்கடேசன் பட்டிக்கு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
விற்பனையெல்லாம் எப்படி போகுது? எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
அண்ணா விற்பனை சுமாராக தான் இருக்குங்கண்ணா.
சுமார் தான்.
ஆமாம், ஏன் பார்த்துடலாங்க.
அப்படியே பார்த்துடலாங்களா குட்டிங்களா? சுமார் தான். இது என்ன ரேட்னா வருது?
செம்பிளி கிடா குட்டிங்கண்ணா.
கடா குட்டி என்ன ரேட் வருதுங்க?
ஆமாம், இது ரெண்டு முந்நூறு சொல்லுங்க.
ரெண்டு முந்நூறு.
ஆமாம், ரெண்டு இரநூறு வந்தால் கொடுக்கலாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாங்க?
ரெண்டு நூறு ரெண்டு இரநூறு வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டு இரநூறு வந்தா கொடுக்கலாம்.
ஆமாம், நாட்டு வெள்ளாட்டுக்கு முடியும்.
இது என்ன நாட்டு வெள்ளாட்டுங்களா? இது செம்பிளி.
செம்பிளிக்கு செம்பிளிக்கு. ஆமாம்,
ரெண்டு இரநூறுனா ஃபைனல் கொடுக்கலாம். சரி, அடுத்து அடுத்து இதுனா கடா குட்டி.
கிடா குட்டிங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமாம், இது ரெண்டரை சொல்லுதுங்க.
ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு சொல்லுங்க.
இது எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
ஒரு வார குட்டி.
ஆமாம் ஆமாம், கண் கருப்பு இருக்கிற மாதிரிங்க.
பார்த்தா செம்பரியில கண் கருப்பு இருக்கிற மாதிரி, கண் கருப்பு மாதிரி இருக்கு.
ஆமாம், சும்மா வெள்ளாட்டு குட்டிங்க.
வெள்ளை குட்டி.
ஆ, இது ரெண்டு முந்நூறு வந்தால் கொடுக்கலாங்க.
என்ன ரேட்டு ஃபைனல்ல முடிக்கலாங்க? ரெண்டு முந்நூறுனா முடிக்கலாம்.
ஆமாம்,
சரி ஓகே, நான் அடுத்து ரெண்டு முந்நூறுனா ஃபைனல் முடிக்கலாம். இது என்ன தலைச்சேரிங்களா நாட்டு வெள்ளாடு?
நாட்டு வெள்ளாட்டு மட்டும் குட்டியாங்க. ஆ, பிறகு குட்டிங்க.
நாட்டு வெள்ளாடு தான். புறவை குட்டி. இது என்ன ரேட்ல வருது?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்க.
ஆயிரத்தி ஐநூறு சொல்றீங்க. எத்தனை நாள் ஆன குட்டினா?
இது ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ஒரு வாரம் தான் இருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
ஆயிரத்தி முந்நூறுரூவா வந்தால் கொடுக்கலாங்க.
ஆயிரத்தி நூறு ரூபா கொடுக்கலாம்.
முந்நூறுரூவா வந்தால் கொடுக்கலாங்க.
முந்நூறு ரூபா கொடுக்கலாம். லைவ் இதுனா புறவை குட்டி.
இது பிறகு குட்டிங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டு நாள் தான் இருக்குங்க போட்டு.
ரெண்டு நாள் தான் இருக்கு. குட்டி நல்லா பெருவெட்டா வரும்னு நினைக்கிறேன்.
ஆ, குட்டி பெருவெட்டாக வருங்க. இன்னும் இலவார குட்டிங்க.
இளங்குட்டி.
ம்,
என்ன ரேட் வருதுங்க?
ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
ஆயிரம் ரூபா வந்தா கொடுக்கலாம்.
ம்,
சரி ஓகே, நான் அடுத்து அடுத்து இதுனா கண்ணியா?
கன்னி ஆட்டு பண்ண குட்டிங்க.
பால் கண்ணி.
ஆ, பால் கன்னிங்க.
என்ன ரேட் வருதுங்க?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்க.
ரெண்டு ஐநூறு. கடாய்ங்களா?
பிறகு குட்டிங்க.
குட்டி. எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு மாதம் இருக்குது. தலையை கிடைக்குங்க. இன்னும் பால் காட்டணும். இலக்காவது வருங்க. பால் காட்டணும்.
இறக்காம வரணும்னா பால் கொடுக்கணும்.
ஆமாம், பால் கொடுக்கணும்.
மேய்ச்சல் தரணும்.
ஆ, மேய்ச்சல் தரணும்.
அசை போட மாட்டேன்னு லைட்டா.
ஆமாம், ஆசைப்பட்டு இருக்குங்க.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
ஆ, ரெண்டு முந்நூறு வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம். சரி, அடுத்து அடுத்து ஒரு செம்புலி. செம்புலிலே ஜோடிங்களா?
ஆமாம், ஜோடிங்க. கிடாய் வேணும் கூடணுங்க.
கிடாய் ஒன்று பிறகு ஒன்று. ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆ, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி.
என்ன ரேட்னா வருது?
இது நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுங்க.
நாலு ஐநூறு. எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குது.
ஒரு வாரம் தான் இருக்கும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
நாலு முந்நூறு வந்தால் கொடுக்கலாங்க.
நாலு முந்நூறுனா ஃபைனல் முடிக்கலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து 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 மேய்ச்சல் தான். நல்லா பெரிய சைஸ் மூட்டு குட்டி, நாட்டு வெள்ளாட்டு குட்டி. இது என்ன கொடியில சேருங்களா?
ஆ, நாட்டு விளையாட்டு குட்டிங்க. இல்லை, கொடியாட்டு மட்டும் சேராதுங்க.
நாட்டு மூட்டு குட்டி, அது நாட்டு வெள்ளாடு.
ஆமாங்க, நாட்டு விளையாடு.
என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுங்க.
ரெண்டு ஐநூறு. எத்தனை நாள்?
ஆமாம், ரெண்டு குட்டிக்கும் ஜோடி அஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
ஜோடி அஞ்சு ரூபா. அது கூட ஏன் அதோட சிறுசா இருக்கு?
ஆமாம், அது மட்டும் ஜோடி. இது சிறுசாக தான் இருக்கும். ஒன்று சிறுசாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும்.
ரெண்டுமே ஒரே இதுல போட்டுருங்களா?
ஆ, ரெண்டும் ஒரு ஆட்டு மூணு குட்டிங்க.
ஒரு ஆட்டு குட்டி, ரெண்டுமே மூட்டு குட்டி.
ரெண்டு மூணு குட்டி அஞ்சு ரூபா சொல்லுங்க.
ஃபைனல் ரேட்னா கொடுப்பீங்க?
நாலரை நாலே முக்கால் வந்தால் கொடுக்கலாங்க.
நாலே முக்கால்னா ஃபைனல் முடிக்கலாம்.
மேலே கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து இந்த செவலை குடிங்க, பெரிய செவலை ஒன்று இருக்குல்ல, இரவைங்களா?
பிறகு குட்டிங்க.
இரவை குட்டி. இது ஆடு கிடா மாதிரி நல்லா நெட்டு நீளமா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, நல்லா நீளமான குட்டி.
என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுங்க.
ரெண்டு ஏழுநூறு.
ஆமாங்க, இது ஒரு மாதம் இருக்குது.
எத்தனை நாள் இருக்குங்க?
தலை கிடச்சிக்குங்க.
ஒரு மாசம் தலையடிக்கிற கண்டிஷனு.
ஆமாம்,
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
இது ரெண்டரை வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டரை வந்தா கொடுக்கலாம். ஆள் வெறப்பா பாத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதாங்கண்ணா. ம்.
இந்த பொட்டுக்குட்டி எடுக்கல, அது அது ஜோடிங்களா?
ஆ, அது அது ஜோடிங்க. கிடாயின்னு போட்ட ஜோடி. இது ரெண்டு ஒரு ஆட்டு முறை குட்டிங்க.
இது ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
இது நாலரை சொல்லுதுங்கண்ணா.
நாலு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நாலு முந்நூறு வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டுமே பிறவைங்களா?
கிடாயின்னு போடணுங்க.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று. ஃபைனல் நாலு ஐநூறு. சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதாங்கண்ணா. ம்.
அந்த பட்டியல் இருக்கிறது
ஆ, அதுக்கு பார்க்கலாங்க.
அது உங்க பிரதர் தானே?
ம், பிரதர் தான்.
பிரதர் பேசுவாரா? ரொம்ப டயர்டா இருப்பாரா இருக்குது.
அவர் பேச மாட்டாருங்க, ரொம்ப டயர்டாக இருக்கிறாரு.
என்னாச்சு, காய்ச்சலா இல்லை ஸ்லிப் ஆயிருச்சா? ஏ அப்பா, குட்டி நல்லா கலரா லட்சணமா இருக்கு. இது என்ன நாட்டு வெள்ளாடுங்களா?
இது நாட்டு விளையாடு கொடுக்குறீங்க ராசிங்க.
போயர் கலர் மாதிரி வந்து பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு கலரு, வெள்ளிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், போயர் கலர் மாதிரிங்க.
என்ன ரேட்னா வருது?
நாலு ரூபா சொல்லுதுங்க.
நாலு ரூபா கடாய்ங்களா?
ஆ, கிடா குட்டிங்க. மூன்றரை வந்தால் கொடுக்கலாங்க.
மூன்று ரூபா தான் கொடுத்துடலாம்.
ஆமாங்க
மூணு ஐநூறுனா ஃபைனல் கொடுக்கலாம். எத்தனை நாள் இருக்குண்ணா இதுக்கு?
ஆமாங்க. இது ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
ஒரு வாரம் தான் இருக்குங்களா?
ஆமாம், ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கு.
என்னங்க சொல்றீங்க? கால் ஊக்கமெல்லாம் பார்த்தா மாச கணக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குங்க. மாத கணக்கில் இருக்காதுங்க. தொப்புள் கொடியே விழுகல பாருங்கண்ணா. தொப்புள் கொடி விழுந்தா தான் ஒரு மாதத்துக்கு.
ஒரு வாரமான குட்டி தான்.
ம், ஆமாங்க.
நல்லா ஜல்லுன்னு இருக்கு குட்டி.
நம்மளுக்கு எதிய வாரம் வந்து வை.
இது என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
இது மூன்றரை சொல்லுதுங்கண்ணா.
மூணு ஐநூறு. ஃபைனல் மூன்றரை வந்தா கொடுக்கலாம்.
ஆமாம், நாலு ரூபா சொல்லுதுங்க. மூன்றரை தான் கொடுக்கலாங்க. ஆமாம்
சரி ஓகேண்ணா. காசுக்கு தகுந்த தோசைங்கிற மாதிரி தான். அடுத்து கொடியிலே ஜோடி குட்டி, கொடியாட்டிலே ஜோடி.
ஆமாங்க.
இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குங்க. மூணு நாள் ரெண்டு நாள் இருக்குங்க, அவ்வளோ இருக்குங்க.
நிறைய ஒன்று பிறகு என்ன ரேட்னா வருது?
கிடா வேணும், பிறகு வேணும். இது மூணு ஐநூறு சொல்லுதுங்க.
மூணு ஐநூறு சொல்றீங்க. ஃபைனல்
ஃபைனல் மூ மூணு ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
மூணு ரூபா இருந்தால் ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாம்,
இது எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்குங்க.
ஒரு வாரத்துக்கு உள்ளதான் இருக்கு.
ரெண்டு நாள் மூணு நாள் இருக்குங்க, அவ்வளோ வச்சுருக்காங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து செம்பளிலேயே ரெண்டுமே மூட்டு குட்டி.
ஏன் ரெண்டு மூட்டு குட்டிங்க.
என்ன ரேட்டு வருதுங்க?
இது நாலாயிரத்தி எழுபது ரூபா சொல்லுதுங்க.
நாலு ஐநூறு. எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
இது ஒரு மாதம் இருக்குது, தலையை கடிக்கும்.
தலை கட்டிக்கிற கண்டிஷன்.
ம்
ஃபைனல் ரேட் முடிக்கலாங்க.
நாலு முந்நூறு வந்தால் கொடுக்கலாம்.
நாலு முந்நூறுனா கொடுக்கலாம். சரி, நான் அடுத்து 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 என்ன செம்பரி இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்க மாட்டிருக்கு. என்ன செம்பரி குறமைங்களா?
ஆமாம், செம்பிளி இல்லை, சுத்தமான செம்பிளி.
சுத்தமான செம்பரி பார்த்தா முடி பார்த்தா குறமை மாதிரி சுத்தமான செம்பரி.
ஆமாம், ஆ குரம் மாதிரி இருக்குங்க, சுத்தமான செம்பிளி. ஆமாம், ஆ நீட்டு போக்கானா ஆடாகுங்க, முரட்டாடா வருங்க, முரட்டாடா வருங்க, நீட்டு போக்கானா ஆடாகுங்க.
என்ன ரேட்டு வருதுங்க? முரட்டாடா ஒரு மட்டும் போக்கா.
ஆமாம், இது மூணு ஐநூறு சொல்லுங்க.
என்ன ரேட்டு வருதுங்க? மூணு ஐநூறு. எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
இது ஒரு மாதம் இருக்குங்க, ஒரு மாதம் தலையை கிடைக்கும்.
ஒரு மாசம். மேய்ச்சல் தரோம்.
தேய்ச்சல் தரங்க, பால் காட்டணும், காட்டினா தான் இலைக்காலும் வரும். இந்த தரத்தில் வரணும்னா இலைக்காவது வரணும்னா பால் காட்டியே ஆகணும்.
பால் காட்டியே தீரும்.
ஆமாம், ஏன் மூணு எழுநூறு வந்து மூணு ஐநூறு வந்தால் கொடுக்கலாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு ஐநூறு சொல்லுதுங்க, மூணு இரநூறு மூணு முந்நூறு வந்தால் கொடுக்கலாங்க.
மூணு முந்நூறுனா கொடுக்கலாம். அது கம்மியாக ஆகாது.
ஆ கம்மியாக ஆகாது. குட்டி அஞ்சு கிலோ வருங்க இப்போ வெயிட் அந்த அளவுக்கு.
சரி, ஓகே. அஞ்சு கிலோ வருது.
அஞ்சு கிலோ சுத்தமாக இருக்கும் வெயிட்.
சரிண்ணா. அடுத்து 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 இது அடிக்கிறீங்களா?
அடிக்கறிஞ்சிங்கண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
இது ரெண்டு முந்நூறு சொல்லுங்க.
ரெண்டு முந்நூறு. கடாயா பிறகுங்களா?
பிற குட்டி தான், பெண் குட்டி தான்.
இருபது.
ம் ரெண்டு ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஏப்பா அடி கரிஞ்சிங்கிறீங்க, அடியில கரிஞ்சியே காணோம்.
அதில் நான் காமிக்கிற கறிங்க
ஏன் நீ காட்டு நல்லா கரிஞ்சிய?
ஏன்பா ஏன் கமெண்ட் முடியாதா?
ஏய் ஏன் நக்கலா பேசிட்டு இருக்கிற? ஏன் என்ன நீ தாண்டா இழுக்கிற?
சும்மா வம்பிழுத்துட்டே இருக்கிற அப்புறம் வந்து
ஏடா அதை அடி கரிஞ்சியடா?
இல்லை, அதை அடிக்கிறீங்களா முன்ன என்னது
ஏடா கரிஞ்சியே காணோம், நீ அடி கரிஞ்சிங்கிற?
எதை பார்த்தா கரிஞ்சிங்கிறீங்க, அப்புறம் எல்லாரும் கரிஞ்சிங்கன்னு தானே சொல்றீங்க. கொடி இல்லையதான் கொடியாடுங்கிறீங்க.
கரெக்டா பேசி வீடியோடா, எல்லாத்துலயும் கண்டல் பேசிட்டு இருக்காத,
ஆ
கட்டி பேசுறேன்.
கிண்டல் பேசிட்டு இருக்காதடா.
இந்த அளவே ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிற.
நாங்களும் அப்படித்தான் பேசுவோம்.
சரி, அது கடை குட்டியே பிறகு குட்டின்னு சொல்ற பாக்கலாம்.
ஆனா கையெடுங்க.
கை எடுக்காதீங்க.
கை எடுக்காதே சொல்லணுங்க, அதுதான் கடாய பிறகு சொல்லுவேன்.
நான் பார்த்துட்டு என்னடா பேசுற பையன், அவரு டென்ஷன்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் கிண்டல் பேசிட்டு இருக்கிற.
அதை எப்படி பார்த்து சொல்றீங்க?
காலையே உலகிட்டு தெரியாத போட போத வேலைக்கு வந்துட்டு லைவ் ஓட்டுறது வந்து வந்து இருந்ததுன்னு வைங்க.
ஏய் அட்டை கிளப்பிட்டு இருப்ப, செல்லுல பிடிக்கி தாட்டிட்டு இருப்பாரு.
லைவ் ஓடிட்டு இருக்கிறேன், எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, போடி கம்முன்னு. ஓகே. ஆனா இது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்ண்ணா?
ஆ ரெண்டு ரூபா தான் கொடுக்கலாம்.
ரெண்டு ரூபா முடிக்கலாம். சரி, ஓகேண்ணா. அடுத்து
கெடா குட்டிங்க, கெடா குட்டிங்க.
கடா குட்டி என்ன எவ்வளோ வருங்க?
ம் இது மூணு ரூபா சொல்லுங்க.
மூணு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாண்ணா?
ரெண்டரை வந்தால் கொடுக்கலாங்க, ரெண்டரை வந்தால் கொடுக்கலாங்க.
ரெண்டரை வந்தா ஃபைனல் முடிக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி அது போக வேற குட்டினா அவ்வளோதான்.
அவ்வளோதாங்கண்ணா. அவ்வளோதான்.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா தொடர்பு கொள்ளணும். அலைபேசி அப்படியே சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு முப்பத்தாறு முப்பத்தேழு பதினஞ்சுங்க.
பதினஞ்சு.
ம் திங்கக்கிழமை குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, வியாழன் வெள்ளி ரெஸ்ட்டுங்க, சனிக்கிழமை மறுபடியும் மொடச்சூர், ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் மூணாம்பள்ளிங்க.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? மூணாம்பள்ளி.
ம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுத்துருங்க.
தரமாக கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.
இந்த செம்பிளி ரெண்டு
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த செம்பிளி ரெண்டு மேய்ச்சல் தரங்களா? இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டு எட்டு ரூபா சொல்லுங்க. கடாயம் மூடுங்க.
எட்டு ரூபா சொல்றீங்க. கிடாய் ஒண்ணு பிறவி ஒண்ணு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஏழு ஏழு ஐநூறு வந்து கொடுக்கலாம்.
ஏழு ஏழு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. இது தேவைப்பட்டாலும் அண்ணனோட அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.